எடுத்த உடனே நான் இங்க வந்து சேர்ந்தது காரணமே காவல்துறை தான், அவங்க இல்லைன்னா நான் வந்திருக்கவே முடியாது, காவல்துறை நண்பர்களுக்கு நன்றின்னு சொன்னாரா இல்லையா? அப்புறம் என்ன காவல்துறை இது பண்ணல? நாளைக்கு சில வீடியோ நான் போட்டு வரேன், எடுத்து வச்சிருக்கேன், மொத்தமா இன்னைக்கே போடக்கூடாதுன்னு இன்னைக்கு சாயந்தரம் போடுறேன். நீங்க காவல்துறை எப்படி எல்லாம் மிரட்டுனீங்கன்ற வீடியோ இருக்கு, அதையெல்லாம் போட்டுருவோம். காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா மைக்கு வச்சு அனௌன்ஸ் பண்றாங்க. மைக்கை வச்சுக்கிட்டு யாரையும் அங்க நிக்க விடாம பத்திரிகையாளர்கள் ஒரு பக்கம் பத்துறாங்க, ரசிகர் பெருமக்கள் தொண்டைங்கள் எல்லாம் ஒரு பக்கம் போங்கன்றாங்க. எல்லாரையும் ஒழுங்குபடுத்திக்கிட்டே இருக்காங்க, மைக்ல பேசிக்கிட்டே இருக்கிறாங்க காவல்துறை. விஜய் வர்ற வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க காவல்துறை. மேல ஏறாத இறங்கு, இந்த பக்கம் போகாத இறங்கு, கொஞ்சம் தள்ளி போய் நில்லு, இங்க வா அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. எனக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ற ஒரு வீடியோ கிடைச்சது. ஒரு தம்பி பேட்டி கொடுத்துட்டு இருக்கா, பின்னாடி சவுண்டு கேட்டுச்சு, அதை நான் எடுத்து வச்சிருக்கேன், இப்ப பாருங்க.
அதனால் வந்திருக்கோம், நானும் என் ஒய்ஃப் வந்திருக்கோம். இந்த பேர் ஆமாம், அதாவது குழந்தை தூக்கிட்டு வந்தேன், தளபதி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து. சீதாண்ணா இருக்காரு, அவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். சீதாண்ணா கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். பாலா இருக்கார்ல, அவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். வாடா அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறேன்னு இருக்காரு. அதான் வந்திருக்கேன்.
இந்த வீடியோவுல அந்த பையன் பேட்டி கொடுக்கறதுல மெயின் மேட்ரு, பின்னாடி காவல்துறையினுடைய அனௌன்ஸ்மெண்ட் தான் மெயின் மேட்ரு. அந்த காவல்துறையில அனௌன்ஸ் பண்றவர் என்ன சொல்லுவார், மேலே ஏறாத இறங்கு, மரத்துல ஏறாத, மேலே ஏறாத, இறங்கு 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 இறங்கு. இப்படித்தான் ஏழு மணி நேரம் போலீஸ்காரன் ரத்தம் கக்கி செத்துருக்கிறானுங்க இந்த பயல்க பண்ணதுல.